காலை வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் வருவீங்க. Bye bye bye. Flight ticket கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன் நான். சிங்கப்பூருக்கு போகிறதுக்கு வரதுக்கான ஃப்ளைட் டிக்கெட். இதுதான் என்னுடைய வீடு. ஸோ மறக்காமல் நீங்கள் அதை செய்யுங்க. இப்போ வரைக்கும் ஒரு பத்து பேருக்கிட்ட நான் லிஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். Okay okay okay. எக்கச்சக்கமான ஃப்ளமிங்கோஸ். வேன் வந்து புதஞ்ச இடம் அதுதான். கீழே லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் லிங்க் மூலமாக வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எவ்வளோ பழமையாகவே புவனேசனா வெளியில தான் படுக்கிறார். இந்த வாரம் இன்றைக்கி அருவியாறில் தான் இன்றைக்கி இரவுக்கு வந்துட்டு கேம்பிங் பண்ண போகிற மாதிரி. காலை வணக்கம். என்ன மாதிரி இருந்தது எங்களோட வேனில் நித்திர வில்லைக்கு? யூடியூப்பா டிக்டாக்கா? எல்லாரும் டிக்டாக்லாம் அடிக்கடி பார்க்குறீங்கண்ணே. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் இலங்கையில் இருக்கிற எல்லா பகுதிகளுக்கும் சுற்றுலா போய் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போன வருஷம் ஆட்டோவில் தொடர்ச்சியாக பயணம் செய்த நாங்கள். அதே மாதிரி இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பின்னுக்கு இருக்கிற வீடு, அதாவது வந்து இது நகரும் வீடு மாதிரி ஒரு வேனை வந்து வீடு மாதிரி மாற்றி உள்ளுக்கே கட்டில், இதை வந்து சோஃபாவை மாற்றலாம். மற்றது மேலே சோலர் வச்சுட்டு அதில் இருந்துட்டு பேட்டரி பேக்கப்பில் உள்ளுக்கெல்லாம் லைட் ஃபேன் எல்லாமே வேலை செய்து தண்ணி டேங்க் பொருத்தி இருக்கிறோம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறாங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் எங்களுடைய பதிமூன்றாவது நாளுக்கு நாங்கள் போக போகிறோம். இன்றைக்கு பன்னிரெண்டாவது நாள் இரவு. ஸோ இரவு வந்துட்டு நாங்கள் மன்னாரில் பேசால கடற்கரை இருக்குது தானே, இதெல்லாம் இஞ்சால அப்படியே கடற்கரை, அதுக்கு பக்கத்தில் வாகனத்தை விட்டுட்டு படுக்க போகிறோம். குறிப்பாக வந்துட்டு இன்றைக்கு எங்களோட ரெண்டு நண்பர்கள் வந்திருக்கணும். ஒரு அண்ணா வந்து புவனேஷ் அண்ணா வவுனியாவில் இருந்துட்டு, இன்னொரு அண்ணா வந்துட்டு அருஸ்டின் அண்ணா மன்னாரை சேர்ந்தவர். ஸோ நாங்கள் எல்லாரும் தான் நிற்கிறோம். அதால் வந்துட்டு வளமையாகவே புவனேஷ் அண்ணா வெளியில தான் படுக்கிறார். இந்த வாரம் பீச் கரையில் அப்படியே சைட்டில் காப்பெட் அதை போட்டுட்டு படுத்திருக்கிறார். ஸோ இன்றைக்கு வந்துட்டு அப்படி இல்லாமல் நாங்கள் எங்கள்கிட்ட டென்ட் இருக்குது. அப்போ டென்ட்டை வந்துட்டு நாங்கள் இதில் இல்லாட்டி கடற்கரை மண்ணில் அங்கால போட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேர் டென்ட்டுக்குள்ளே மிச்சாக்கள் வேனுக்குள்ளே படுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். அதோட எங்கள்கிட்ட இந்த டெக்கத்லோன் இந்தியாவில் டெக்கத்லோனில் வாங்கினாங்க ஸ்லீப்பிங் பேக் இருக்குது. ஸோ அடுத்தது போடுற உடுப்பு எல்லாமே டெக்கத்லோன்லாம் வாங்கினான். டென்ட்டும் இந்தியாவில் இருந்துட்டு எனக்கு ரிவ்யூ பண்ணுறதுக்காக அனுப்பியிருந்தவ. ஸோ உங்களுக்கு பயணங்களுக்கு இப்படியான பேக் பேக்கிங்குக்கு எளிமையாக ட்ராவல் பண்ணணும்னு சொன்னால் கட்டாயமாக டெக்கத்லோனில் நீங்கள் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். டென்ட்டுகள் வேறு விஷயங்கள் ஏதாவது வாங்கணும்னு சொன்னால் இந்தியாவிலேருந்து நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் கீழே லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் லிங்க் மூலமாக வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, அப்படி நாங்கள் போயிட்டு டென்ட்டை போட்டுட்டு படுப்போம். ஏண்டா இப்பயே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து நாற்பத்தஞ்சு கிட்ட ஆயிட்டு. ஸோ நாங்கள் டென்ட்டை போட்டுட்டு படுத்தோம்னா சரி, கொஞ்சம் டயர்டாக இருக்குது இன்றைக்கி, கொஞ்சம் வெளில நான் படுப்போம். இப்போ தான் முதல் வீடியோ எடிட் பண்ணிவிட்டு வந்தேன் நான். சரி, அந்த டென்ட்டை எடுத்துட்டு அப்படியே போயிட்டு பீச்சில் போடுவோம்.
பூனைகள் ரெண்டும்.
டெக்கத்லோன் டென்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டூ பர்சன்ட் டென்ட், நல்ல டென்ட், ஈஸியாகவே போட்டுக்கொள்ளலாம். இது சம்மந்தமாக நான் ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்கிறேன். முந்தி டெக்கத்லோன் ஸ்டோர் வந்துட்டு இலங்கையில் இருந்தது. இப்போ வந்துட்டு இலங்கையில் அந்த ஸ்டோர் எல்லாமே இல்லை. இந்த பொருளாதார பிரச்சனை டைமில் எல்லாத்தையுமே மூடிட்டு போயிட்டுனா. இதுதான் டென்ட் பேஸ், சிம்பிள். இதை நாங்கள் நிலத்தில் அப்படியே விரிச்சிட்டு மேலே அப்படியே போல்ஸ் வரும். அந்த போல்ஸை வந்துட்டு கட்டிட்டோம்னா சரி.
ஓகே, நான் ஹெல்ப் பண்ணவா?
எஸ் வாங்க, ஹெல்ப் வேணும்.
இதான் உள் பக்கம்,
இல்லை, இதுதான் கீழ் பேசன்.
இதான் பேஸ்.
ஓ, இதில் ஒரு போல் அப்படியே ஜாயின் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளைண்ட் ஸ்டிக்குன்னு சொல்லிடலாம். கண் தெரியாத ஆட்களுக்கு வந்துட்டு இந்த ஸ்டிக் வந்து இப்படி தான் பொறுத்துற மாதிரி இருக்கும். இதில் சின்ன நொப் வரும் இங்கே. இதில் இப்படி இதண்டிட்டு இதை இப்படி ஜாயின் பண்ணால் சரி, ஈஸி. ஒரு நாள் டென்ட் போட்டு பழகிட்டிங்கன்னா அடுத்த டைம் ஈஸியாயிரும். இதை மாதிரி இது வந்து சும்மா பேசிக்கான டென்ட். பல லட்சங்களுக்கெல்லாம் டென்ட் இருக்குது. ஸோ எங்களுக்கு அது இப்போதைக்கு தேவையில்லை.
இது இப்படி வளைக்கிறது தானே
ஓ, வளைக்கிறது அதுக்கு முன்னே இந்த இதுக்குள்ளே இதண்டோணும்.
கொழுவணும்
ஓ, இதுக்குள்ளே இந்த ஒரு சின்ன இது போகும். அங்கால உள்ளதுக்கு அப்படி கொழுவுங்க.
இந்த பக்கத்தை.
இல்லை இல்லை, இந்த இந்த கேப்புக்குள்ளால அங்கே இருந்து க்ராஸ் பண்ணி இப்போ இது இப்படி வரும், இந்த இப்படி.
ஓகே, இது இங்கே வர போகுது, அதான் செய்ய போகுது.
ஓ, அதை அப்படி குறுக்க வரும். இந்த கேப்புக்குள்ளால விட்டு விட்டு அதை கொழுவுங்க.
இதானே
ஓ, இதுக்குள்ள இருக்குல்ல அந்த ஹூக்கு இல்லை, கீழே உள்ளது ஹூக் வந்து மேலே ரெயின் கவருக்கு வரும்.
இந்த இருக்கு, இந்த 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 இதுதானே இங்கே
ஓ,
இது ப்ரெஸ் பண்ணுது.
எது? ஓ, க்ராஸ் பண்ணும்.
என்ன செய்யணும்?
இந்த இதுக்கு சின்ன பவுச் மாதிரி இருக்கு இங்கே, அதுக்குள்ள.
ஆ அதான் அங்கால பக்கம் அந்த பவுச்சு கொள்ள விட்டீங்களா?
ஓ இல்லை, கொழுவுறேன்.
இந்த இதெல்லாம் என்ன இருக்கு
ஓ, அப்படியே தூக்கினீங்கன்னா சரி. டெண்டை வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணல,
ஃபேன்? இது நடுவான வழியில் ரெண்டு இருக்கு, ரெண்டு மொண்டா இல்லை அப்புறம்
அது பிரச்சனை இல்லை. நாங்கள் நார்மலாக போட்டுட்டோம். ரெயின் கவர் வந்து போடலாம். ரெயின் கவர் போட்டால் பனித்துளி அதுகள் எல்லாம் வராது. இதை வந்துட்டு மேலே இந்த ஹூக்கில் கொழுவுறதா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. இந்த இதில் சின்ன ஹூக் இருக்கும். அந்த ஹூக்கில் வந்துட்டு இதுக்குள்ளே வர இந்த இதை வந்துட்டு கொழுவிட்டோம்னு சொன்னால் ரெயின் கவர் நிற்கும். இதுக்குள்ளே காற்று போகிறதுக்கு ஏற்ற மாதிரி சின்ன நெட்டெல்லாம் போட்டிருப்பினும். ஸோ இதுக்கு ரெண்டு பேர் வடிவாக படுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெண்டை மண்ணில் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு சின்ன போல்ஸ் தந்திருப்பினோம்.
இது மணல் கணிக்குமா?
மணலுக்கு நிற்காது, இருந்தாலும் கொழுவிட்டு படுப்போம். நாங்கள் உள்ளுக்கு இருந்தால் என்ன எங்கட வீட்டுக்கு பறக்காது.
வரக்காது.
சும்மா டெம்பரரியாக போடுறோம் வளமையாக.
எதுவும் கல்லி உழைக்கலாம்.
ம் மற்றது ரெயின் கவர் அதெல்லாம் கொழுவிட்டீங்கன்னா இந்த ரோப் வரும். இந்த ரோப்போட அப்படியே வெளியில் இழுத்து கட்டலாம். ஸோ அது தேவையில்லை. ஓகே, இப்போ இன்றைக்கு இதுதான் என்னுடைய வீடு. ஏண்டா கிணறு இருக்கிறதால அதை உள்ளே படுக்கட்டுக்கும். எங்களுடைய கெஸ்ட்டை உள்ளே படுக்க விட்டுட்டு நாங்கள் இதில் படுப்போம். ஸோ ஸ்லீப்பிங் பேக் இருக்குது. இது இன்றைக்கு எனக்கு இது மெத்தியாக பயன்படுத்த போகுது. ஏண்டா உள்ள ஸ்லீப்பிங் பேக் போட்டு படுக்கிற அளவுக்கு இல்லை. ஸோ மேலே வந்துட்டு ரெயின் கவர் போடாததுக்கு காரணம் வந்துட்டு இது கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்குமெண்டு. ரெயின் கவர் போடணுமெண்டு கட்டாயம் இல்லை. இதை அப்படியே கீழே விரிச்சிட்டு ஓகே, இப்போ இதை வந்துட்டு கீழே மெத்த மாதிரி விரிச்சிட்டு ஒரு ஆள் படுக்கலாம். இதால் அப்படியே காற்று வரும். சின்ன பவுச் எல்லாமே இருக்குது. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையான திங்ஸை வைக்கலாம். இதில் வந்துட்டு சின்ன ஒரு லைட் இருந்தால் கொழுவி வைக்கலாம். ஸோ ரெண்டு பேர் வடிவாக படுக்கலாம். எங்கள் தர வழிக்கு ஒரு ஆள் தான் படுக்கலாம். நீங்கள் வாங்குறீங்கன்னு சொன்னால் ஃபோர் பர்சன்ட் டென் இல்லை த்ரீ பர்சன்ட் டென் தான் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, குட் நைட் மக்களே, பாய். நாளைக்கு வீடியோ உங்களோட வந்து சந்திக்கிறேன். சரி, இப்போ நாங்கள் ரெண்டு பேர் வந்து இந்த டென்ட்டுக்கு படுக்க போகிறோம். இந்தியாவில் புவனேஷ் அண்ணா, அடுத்தது நான். டெண்டை வந்துட்டு சின்ன நான் மாற்றி அமைச்சிருக்கிறோம். இந்த பக்கம் திறந்து விட போகிறோம். ஸோ திறந்து விட்டால் தான் காற்று வரும்.
காற்று வருது.
அப்போ காற்று வந்துட்டு வெளியிலேருந்து கடற்கரைக்குள்ளே தான் வருது. அதால் நாங்கள் இந்த பக்கம் டெண்டை மாற்றிட்டு இப்போ படுக்க போகிறோம். ஓகே, கீழே ஸ்லீப்பிங் பேக் போட்டிருக்கிறோம். படுப்போம். குட் நைட் மக்களே. காலை வணக்கம் மக்களே. விடிஞ்சிட்டுது. போட் சத்தங்கள் எல்லாம் கேட்குது. வெளியில் என்ன நடக்குதுன்றதற்கா போய் பார்ப்போம். நல்ல நித்திரை ஒன்று நாங்கள் நுழம்பு கடி இல்லை, நல்ல காத்தோட்டமாக இருந்தது. ஏனோ தெரியா திடீரென்று எல்லா போட் சத்தமும் கேட்குது. பார்த்தா எல்லா போட்டும் தொழிலுக்கு போன போட்டுகள் போல் திருப்ப அப்படியே வரையணும். இந்த பக்கத்தில் இருந்துட்டு இங்கே கொண்டு வரையணும். நேற்று இதில் தான் டென்ட் போட்டு நாங்கள். வேன் வந்து புதஞ்ச இடம் அதுதான். நேற்று புதஞ்சது. இதுக்கு முதல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அங்கால வேன் நிப்பாட்டிட்டு அலஸ்டின் அண்ணாவும் அரிஸ்டின் அண்ணாவும் ஜெரினும் உள்ளே படுத்தவ. நானும் புவனேசனாவும் டென்ட்டுக்காக படுத்தினாங்க. உள்ளே வந்துட்டு குளிரே இல்லை. அதே நேரத்தில் வெக்கையாகவும் இருக்கையில் என்ன காற்று அங்கே இருந்து அங்கே கடல் நோக்கி அடித்தது. நாங்கள் வாசல் பக்கத்தை அந்த பக்கம் வச்ச நாங்கள். இதுக்குள்ளேயும் சின்னனா ஒரு நெட் வச்சிருக்கு. மற்றது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பேசாலை கடற்கரை மன்னாரில் இந்த பேசாலை கடற்கரை வந்துட்டு முந்தி ஃபேமஸ். எங்களோட அண்ணா மேர் அக்கா மேரெல்லாம் முந்தி இந்த இடத்துல எல்லாம் எங்களுக்காக எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் செஞ்சவ. இப்போ நேற்று ஒரு அண்ணா வந்து காய்ச்சார் இரவு பன்னெண்டு மணி போல். அந்த அண்ணா எல்லாம் கதைச்சு கணக்க விஷயங்கள் எல்லாம் கதைச்சவ. டென்ட்டுக்கு பக்கத்துலேயே இருந்து இந்த வாடியில் நிற்கிற அண்ணா மேர் கணக்க பேர் வந்து கதைச்சவ. ஸோ எக்கச்சக்கமான புது விஷயங்களை நான் அறியக்கூடிய மாதிரி இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கடல் தொழிலுக்கு போன போட் வள்ளங்கள் எல்லாம் அப்படியே வந்து கொண்டு இருக்கு. திருப்ப பாருங்க. அரிஸ்டின் அண்ணா எழும்பிட்டார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
காலை வணக்கம். என்ன மாதிரி இருந்தது எங்களோட வேனில் நித்திர வள்ளிக்க?
அப்படியே ஒரு பெருசா அந்த எனக்கு கஷ்டப்பட்டு இருக்கிறோம் அந்த மாதிரி தெரியல.
களை பொண்ணுமில்லை. இல்லை, அதான் அதான் வீட்டில் படுக்கிற மாதிரி தானே இருந்தேன். அண்ணா இதில் தான் படுத்தவர் கெஸ்ட், அதால் நாங்கள் உள்ளுக்க படுக்க வச்ச நாங்கள்.
நீங்க கேட்ட வழியோட போய்
காத்தோட்டமாக இருந்தது என்ன நுழம்பு?
நல்ல கதை. நுழம்பு இல்லை, காத்தால நுழம்பு தெரியல.
ம் right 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 right. So அண்ணா இதெல்லாம் படுத்தவர். இங்கால வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கடற்கரை. நாங்கள் இனி கொஞ்சம் கொஞ்சமாக இதில் இருந்துட்டு வளமையாக வாகனத்தை எல்லாம் அடுக்கி க்ளீன் பண்ணிவிட்டு வலிக்கிற மாதிரி வலிக்கிட வேணும். ஸோ வலிக்கிடைக்க வேறு ஏதாவது வித்தியாசமான விஷயங்கள் வந்தால் இதண்டினா நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கால ஒரு ஹோட்டல் இருக்குது. அங்கே போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். ஃப்ரெஷ் ஆகிட்டு உடுப்பை மாற்ற இல்லை, அதே உடுப்பை தான் போட்டேன் நான். குளிக்கக்கூடிய மாதிரி இருக்குது, அதில் வாஷ்ரூம் எல்லாமே இருக்குது. நாங்கள் எப்பயுமே பக்கத்தில் பெட்ரோல் செட்டோ இல்லை ஹோட்டலோ அங்கே இருந்தால் தான் வாஷ்ரூம் அதில் யூஸ் பண்ணிக்கொள்கிறோம் நாங்கள். அப்படியே நீ இதில் படிப்படியாக வலிக்கிடுவோம். சரி, இப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்துட்டு எங்களோட பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். இன்றைக்கி அருவியாறில் தான் இன்றைக்கி இரவுக்கு வந்துட்டு கேம்பிங் பண்ண போகிறோம். இப்போ முடிவெடுத்திருக்கிறோம். இதுலேருந்து போவோம். என்னென்னா வாகனம் வந்துட்டு தள்ளித்தான் எடுக்க வேணும். மணலுக்கு லைட்டாக புதைச்சிட்டு நேட்டியான மாதிரி. Okay okay okay
அது கீரை பிடிக்காது.
ரைட். மற்றது இன்னொரு விஷயம் வந்துட்டு நேற்று ஒரு அண்ணா சொன்னவர். முந்தி வந்துட்டு எங்களோட அண்ணா மேலே அக்கா மேலே வந்துட்டு இதில் ஒரு பெரிய கப்பல் ஒன்றை தாட்டிருக்கணுமாம். இந்த கடலுக்குள்ளே மன்னர் பேசால கடற்கரை பக்கமாக ஒரு பெரிய கப்பல் உண்டு. எங்களோட அண்ணா மேர் அக்கா மேர் அந்த நாளையில் எங்களை பாதுகாக்கிறதுக்காக இருந்த தெய்வங்கள் என்று தான் சொல்ல வேணும். இதில் தாட்டிருக்கணும். அதை போயிட்டு நாங்கள் பார்க்கலாம். ஆனால் வந்துட்டு எங்களுக்கு எல்லாருமே இப்போ வந்து சர்ச்சுக்கு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமையால், அதால் நாங்கள் அதை பார்க்க முடியலை. நீங்கள் கட்டாயம் வந்தீங்கன்னா இதில் கரையில் வந்துட்டு வாடி அடியில் மீன் பிடிக்கிற அண்ணா மேரை கேட்டால் அந்த இடத்த கொண்டு போய் காட்டுவினோம். இந்த பக்கம் ஃபுல்லாகவே வாடிகள் தான் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பேசாலையில் இருக்கிற மீன் சந்தை அடிக்க வந்திருக்கிறோம். ஸோ மீன் ஏதாவது வாங்கிட்டு போயிட்டு இன்றைக்கி மத்தியானம் சமைக்கலாம்னுட்டு. மன்னர் வந்துட்டு கடல் உணவுகள் நாங்கள் சமைக்காட்டி என்ன, இப்போ உள்ளுக்கு போயிட்டு என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம். பார்த்துட்டு உள்ளே போயிட்டு வாங்குவோம்.
ஆறாண்டு கிடக்கு.
சின்ன ஒரு மீன் சந்தை வாடியடியில் போனால் எடுக்கலாமா? ஆனால் ஞாயிற்றுக்கிழமை வேண்டியபடியாக வாடியடிக்கு போயிட்டு எடுக்க இயலாது.
இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மன்னாரில் இருக்க சின்ன படிங்களா. எதில் பார்த்த நீங்கள் வீடியோ? யூடியூப்பா டிக்டாக்கா? எல்லாரும் டிக்டாக்லாம் அடிக்கடி பார்க்குறீங்க. என்ன வேணா பார்த்தீங்களா?
ஓ
எப்படி இருக்குன்னு பாருங்க, உள்ளுக்கு பாருங்க, உள்ளுக்கு வந்து பாருங்க. எங்கே எல்லாரும் ஒரே ஜேசி போட்டுட்டு போகிறீங்க?
அது ஓல்டு சர்வீஸ்.
ரோட் சர்வீஸா?
ஓ ஓல்டு சர்வீஸ்.
ஆஹா, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இதெல்லாம் நூற்றி இருபது நாள். இதெல்லாம் படுக்கிறது சமைக்கிறது எல்லாமே. வாரீங்களா? போவோம்.
நேற்று கண்டனா அந்த சமுத்தி bank
எவிடத்த? ஆ right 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 right.
அப்படி எங்க போறீங்க?
அப்படி இன்றைக்கு மன்னார் தான் அருவியாத்தில் கேம்பிங். அப்புறம் நாளைக்கு அப்படியே திருவண்ணாமலை மடுவுக்கும் போய் கேம்ப் பண்ணுற மாதிரி ஐடியா.
மடுக்கு போயிட்டீங்கல்ல?
போயிட்டோம், திரும்ப போய்க்காதில் என்னன்னுட்டு பார்க்குறாங்க படிங்க.
ஆ பாக்குறீங்க மடையில போகாத. திருப்பியும் போ.
சரிடா, நன்றி. அண்டே வீடியோவில் வருவீங்க. பாய் பாய் பாய். சந்தோஷமாக வந்து பார்த்துட்டு படிங்க போகிறாங்க. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மீன் வந்து அதிக அதிகளவாக எங்களுக்கு கடல் தொழிலுக்கு ஒருத்தரும் போகல. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு எல்லாரும் போயிட்டுனோம். அப்போ நாங்கள் இங்கே மீன் வாங்காமல் மன்னாருக்கு போக போகிறோம். இப்போ தலைமன்னாரில் இருந்துட்டு நாங்கள் மன்னார் நோக்கி பயணம் செய்கிறோம். அங்கே போயிட்டு மீனை வாங்கிட்டு அப்படியே நாங்கள் கேம்ப் பண்ணுற இடத்துக்கு போவோம். அங்கே போயிட்டு சமைக்க போகிறோம். இந்த பக்கம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கான்னு சொல்லி. இங்கால சின்ன கடல் நீரேறி மாதிரி அப்படியே நிற்கிது தண்ணி. காட்டுறேன். இங்கால வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு நல்ல அழகாக இருக்குது போய்க்கல பாருங்க. வீதின்ற ரெண்டு பக்கத்தில் ஒரு பக்கத்தில் தென்னந்தோப்பு, இங்கால அப்படியே கடல் நீரேறி மாதிரி நல்லா அழகாக இருக்குது. நாங்கள் தலைமன்னார்லேருந்து மன்னாருக்கு போகிற வழியில் நேற்று மெரேக்கிலையும் பார்த்துனாங்க. நல்ல அழகான இதாக இருந்தது, நல்ல இயற்கையாக இருந்தது, பச்சை பசையிலேருந்து இருந்தது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இதில் கீழே ஏர் ஃபில்டர் இருக்குது. இந்த ஏர் ஃபில்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சின்ன அடி விழுந்துட்டு, அடி விழுந்ததால் வந்துட்டு உள்ளே வந்துட்டு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு பார்த்துனாங்க. அப்போ காட்டினாங்க. காட்டின இடத்த சொன்னவர் பிரச்சனை என்ன மாதிரி சொன்னவர் அண்ணா?
நாளைக்கு போட்டு ஓடி.
என்ன சொல்கிறாரு அண்ணா? அது சரியா ஃபங்க்ஷன் ஆகுது என்ன?
அது என்ன பிரச்சனை இல்லை, சத்தம் கொஞ்சம் கூட கேட்குமா?
ஓ
ஏன் ஆ செய்யலாம்.
எத்தனை மணிக்கு நீங்க வாரீங்க?
இங்கே பக்கத்தில் நீங்கள் இப்போ என்னம்மா பிரச்சனை அலஸ்டீன் ஏர் கிளீனர்னு அந்த ஏர் வந்து இது வந்து கலண்டு வரையில்லை. அப்போ ஏர் கிளீனர் க ஆ
ஏர் கிளீனர் சரியாகவே ஃபங்க்ஷன் ஆகுது.
சத்தம் இந்த மூடி வழியால் வந்தபடியா சத்தம் கூட கேட்கும்.
மன்னார்ல
ஓகே ஓகே ஓகே.
அங்கே ஃப்ளமிங்கோஸ் வந்திருக்கு.
சுத்தி நேரத்தோட வாங்க, கலட்டி செஞ்சு தாரேன்.
ஓ, அங்கே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளமிங்கோஸ் வந்திருக்கு.
அந்த சூம் பண்ணி போகுமா அவருக்கா ஃப்ளமிங்கோஸ்?
அங்கே பாருங்க, அதில் ஒன்று ரெண்டு ஃப்ளமிங்கோஸ் அந்த இடத்துல நிற்கிது.
உதவி பறக்கும்
அதில் பார்த்தீங்கன்னா தெரியுதா?
ஆஸ்திரேலியன் பறவை வந்தா
ஆனால் ஒன்று ரெண்டு இல்லை, அவ்வளோமே ஃப்ளமிங்கோஸ் போல அண்ணா, அவ்வளோமே ஃப்ளமிங்கோஸ் தான்.
அவ்வளோ ஃப்ளமிங்கோஸ்
வடிவாக இருக்குது.
சூம் பண்ணி பாருங்க அப்படியே கிளம்பு.
ம் சரி, இங்கே வந்துட்டு அவருக்கும் கையில் கேஸ் பட்டு காயம் அதில் இருக்குது.
ஓ சொல்லுங்க. ஆ
ஸோ அதால் அவரால் செய்யலாது, ஆக்களும் இல்லை. இப்போ நாளைக்கு வந்துட்டு செய்வார்.
මේක බය වෙන්න එපා.
ஆ பயம் இல்லை.
ம் ம்
சத்தம் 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 கொஞ்சம் குறைக்குது.
பயப்பட வேணாம் அவனே. ஓகே,
ஏர் கிளியர் கலண்டு விளையில தானே, வேறு பிரச்சனை இல்லை. என்ன சொல்ல, அதுலேருந்து இருபது கிலோமீட்டர் வரணும். இங்கே
இதில் பாருங்க, எக்கச்சக்கமான ஃப்ளமிங்கோஸ் வந்து இந்த இடத்துல நிற்கிது. கிட்ட போயிட்டு காட்டுறோம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த ஃப்ளமிங்கோஸ் நிற்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இதில் பாருங்க, எக்கச்சக்கமான ஃப்ளமிங்கோஸ் வரவழிக்கிட்டுது. கிட்டத்தட்ட கணக்க இடங்கள் அது பறந்து வந்து வேடல் தாங்கல் மாதிரி பறந்து வரும்.
அலர்ட் ஆகிட்டு அது கலந்துருக்கு வேற வேற இங்கே அது வேற இறங்கி போன பாருங்க.
எக்கச்சக்கமாக நிற்கிது.
நீ பாரு இப்பயே அலர்ட் ஆகிட்டு இப்படி இறங்கி என்ன பாருங்க. பாரு இவ்வளோ நேரம் மேய்ச்சி கொண்டு அலர்ட் ஆகிட்டு.
இது வந்து இந்த வெள்ளை வழிக்கெல்லாம் வரும். வல்வெட்டி துறை இருக்குது தானே யாழ்ப்பாணத்தில், அந்த வெள்ளை வழிக்குள்ளே எக்கச்சக்கமாக வாரது கணக்கு நிற்கிது.
உங்களோட சாமான எடு, எந்த சாமான போடு.
சரி, இப்போ அதில் பார்த்துருப்பீங்க எக்கச்சக்கமான ஃப்ளமிங்கோஸ். அது வந்துட்டு வேறு வேறு நாடுகள் கண்டங்கள் எல்லாம் தாண்டி தாண்டி வரும். இப்படியே ஒவ்வொரு இந்தியா மற்றது வேறு வேறு இடங்களுக்கெல்லாம் போயிட்டு தான் திருப்பவுமே போகும். ஸோ இதெல்லாம் பார்க்கறதுக்கு அரிய காட்சிகள். அதை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே உங்களுக்கும் காட்டிட்டு எங்களோட பயணத்தை அப்படியே ஆரம்பிக்கிறோம். இப்போ நாங்கள் வந்துட்டு மன்னார் டவுனுக்கு வந்துட்டோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் கேஸ் சிலிண்டர் இருக்குது தானே, இது வந்து முடிஞ்சுது. கிட்டத்தட்ட நாங்கள் பதிமூன்றாவது நாள் விடிய காலமாக வந்துட்டு இது எம்டி ஆகிட்டு, அதால் இந்த கேஸ் சிலிண்டர் வந்துட்டு இந்த லாஃப் கேஸ் ஆகிட்டு போனால் தான் எடுக்கலாம். ஆனால் மன்னாரில் கிடைக்குமோ இல்லையோ தெரியலை. ஸோ அதுதான் இப்போ நாங்கள் அடுத்ததாக போயிட்டு வாங்க போகிறோம். மற்றபடி இன்றைக்கு மன்னாரில் தான் நாங்கள் நிற்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் மத்தியானம், அதாவது பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் இரவில் என்ன என்னென்ன நடக்குதோ அதை வந்து வீடியோவாக தருவோம். அதுக்கு பிறகு நடக்கிறத ரெண்டாவது வீடியோவாக தருவோம். ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ அப்படியே தொடர்ச்சியாக போட்டு கொண்டு வரோம். அப்போ தான் உங்களுக்கு அந்த முழுமையாக நாங்கள் என்ன செய்கிறோம்ன்றதை அப்படியே காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இல்லாட்டிக்கு நீங்கள் சொல்லுவீங்க நாங்கள் வேனில் படுக்கையில், நாங்கள் அங்கே போகிறோம் இங்கே போகிறோம்னு சொல்லி. ஸோ அதால் நாங்கள் முழுமையாக அப்படியே உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம். உங்களுக்குமே வந்துட்டு அது ஒரு தொடர்ச்சி மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் இங்கே நின்று நாங்கள் இந்த புள்ளியிலேருந்து அடுத்த புள்ளிக்கு போனதுலேருந்து முழுமையாக ஒரு கதை மாதிரி அப்படியே போய்க்கொண்டிருக்கோம். ஸோ மறக்காமல் ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ வரும். அதோட எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரத்தில் இந்த வேன் பயணத்தில் சரியாக பிரயோசனப்படுத்துகிற ஆட்களுக்கு வந்துட்டு Flight ticket கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன் நான். சிங்கப்பூருக்கு போகிறதுக்கு வரதுக்கான ஃப்ளைட் டிக்கெட். அதுக்கு வந்துட்டு சின்ன ஒரு இது மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்துட்டு அடுத்த பார்த்துட்டு வாங்க. இந்த போட்டியில் வந்துட்டு நீங்கள் இதன்றதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும் கஜன் vlogs சேனலை. அதே நேரத்தில் இன்ஸ்டாகிராம், டிக்டாக், ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது. ஸோ அதையுமே நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணியிருக்க வேணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய இந்த பயணத்தை வந்துட்டு உங்களுடைய உங்களுடைய சோஷியல் மீடியாவில் எங்களை பற்றி ஒரு பதிவு போட்டுட்டு அதன் லிங்கை வந்துட்டு என்னுடைய இதில் வாட்ஸ்அப் இருக்கும், வாட்ஸ்அப் நம்பர் போடுறேன், அதுக்கோ போட்டுக்கொள்ளுங்க. எனக்கு அனுப்பினீங்கன்னு சொன்னால் நான் அவை இந்த பேர் லிஸ்ட்டை எடுத்து வைப்பேன். எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐம்பது பேர் வரலாம், சில வேளை நூறு பேர் வரலாம். அவைக்கு வந்துட்டு இந்த பயணத்தில் நடந்த விஷயங்களை வந்துட்டு சின்ன கேள்வி மாதிரி கேட்டுட்டு அதில் ஒரு ஆளை தெரிவு செய்ய போகிறேன். என்னால் இப்போதைக்கு ஒரு ஆளுக்கு தான் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் குரூப் ட்ரிப் மாதிரி வேறு ஏதாவது நாடுகளுக்கு நான் பயணம் செய்கிறது பட்ஜெட் குறைவு, அதாவது குறைஞ்ச செலவில் பயணம் பயணம் செய்கிறேன் நான். அதே மாதிரி ஒரு நாலஞ்சு பேரை கூட்டிக் கொண்டு உங்களோட வீட்டில எல்லாம் சம்மதம் எல்லாம் வாங்கிட்டு நாங்களுமே வந்துட்டு பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதுதான் என்னுடைய அடுத்த பிளான் மாதிரி இருக்குது. குரூப் ட்ரிப் மாதிரி ஏதாவது நாடுகளுக்கு போகக்கூடியதாக இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய சேனல் வந்துட்டு நாங்கள் பயணம் செய்கிற காணொலியை வந்துட்டு உங்களுடைய சோஷியல் மீடியாவில் பதிவு செய்யணும். பதிவு செய்ய ஒரு சின்ன விஷயம்தான். ஹேஷ்டேக் மூன்று ஹேஷ்டேக் போட வேணும். Hashtag van life, hashtag Kajan vlogs, hashtag van life Kajan vlogs போட்டுட்டீங்கன்னு சொன்னால் அதை ஹேஷ்டேக்கில் மென்ஷன் பண்ணிக்கொள்ளுங்க. என்னையும் டேக் பண்ணி போட இல்லைமெண்டா போட்டுக்கொள்ளுங்க. அதை வந்துட்டு நீங்கள் எனக்கு லிங்க் அனுப்பினீங்கன்னு சொன்னால் நான் அவர்கிட்ட பேரை லிஸ்ட் எடுத்துட்டு நான் அதில் ஒரு ஆளை தெரிவு செய்வேன். ஸோ இவ்வளோதான் விஷயம்.
அது அந்த சான்ஸ் எனக்கு கிடைக்குமா?
சரி, இப்போ நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட லிஸ்ட் எடுத்துகிட்டு அதில் ஒரு ஐம்பது பேரோ ஐநூறு பேரோ வரையணும். அதில் வந்துட்டு ஒரு ஆளுக்கு வந்துட்டு இப்போதைக்கு என்னால் சிங்கப்பூர் போகிறதுக்கு வாரத்துக்கு அங்கே இடங்கள் சுற்றி பார்க்கறதுக்கான செலவை வந்து நான் எடு ஏற்படுத்தி உங்களை குறைஞ்ச செலவில் பேக் பேக்கிங்கில் கூட்டிகிட்டு போகிறேன். அதுக்கு பிறகு வார வார வருஷங்களை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இலங்கையிலேருந்து வேறு வேறு நாடுகளுக்கு இவ்வளோ நாள் நான் பயணம் செய்த நாடுகளுக்கு குரூப் ட்ரிப் மாதிரி போகலாம்னு ஜோதிச்சு வச்சிருக்கிறேன். ஸோ மறக்காமல் நீங்கள் அதை செய்யுங்க. இப்போ வரைக்கும் ஒரு பத்து பேருக்கிட்ட நான் லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன்.
இல்லைங்க.
அந்த ஹேஷ்டேக் போட்டு அந்த வீடியோங்கள் சம்மந்தமான பயண வீடியோக்களை வந்து பதிவு செஞ்சு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பினாக்கள் அந்த லிஸ்ட் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ மறக்காமல் நீங்களுமே அப்படி செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் அந்த டிக்கெட்டை வா வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ.
அப்ப நீங்களும்
இந்த வீடியோ உங்களுக்கு
டவுட் டவுட் நீங்க கூட்டி கொண்டு போறீங்களா?
இல்லை, அங்கே ஆட்கள் இருக்கிறேன், நான் வந்துட்டு அங்கே அனுப்புவேன்.
ஆ, நான் நினைச்சேன்.
ஸோ அங்கே வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் இருக்கார் கேஷியன்னா, அங்கே வந்துட்டு ஃபுல்லாக அவங்கள கைட் பண்ணுவார். அதுக்கு பிறகு வந்துட்டு அடுத்த வருஷங்களில் நாங்கள் குரூப் ட்ரிப் என்னோட சேர்ந்து பயணம் செய்கிற மாதிரி இருக்கு. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும்.